ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான தேங்காய் பால் வச்சு ஒரு முறுக்கு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியாக நல்ல கிறிஸ்பியான முறுக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு கப்பு துருவின தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். அதோட ரெண்டு கப்பு பச்சை தண்ணி இதையும் சேர்த்துட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்மளுக்கு தேங்காய் பால் முறுக்குக்கு வந்து திக்கான தேங்காய் பால் வச்சு செஞ்சோம்னா ருசியாக இருக்கும் முறுக்கு. ஸோ இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் அந்த தேங்காய் பாலை. இது மாதிரி நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து அது ஓரமாக வச்சுட்டு ஒரு ஃப்ரையிங் பேன் எடுத்துக்கலாம். அதில் அரை கப்பு வந்து உளுந்து, உருட்டு உளுந்து எடுத்தாச்சு. இந்த உளுந்தை வந்து நம்ம மிதமான சூட்டில் தான் நம்ம வறுக்கணும். இதை வந்து கலர் ரொம்ப மாறிடக்கூடாது, அப்புறம் முறுக்கோட கலர் நம்மளுக்கு மாறி போயிடும். அதனால் லைட்டாகவே கலராகவே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா கூல் டவுன் ஆகிட்ட பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். அதோட ஜன்னி வச்சு இதை ஜலிச்சிக்கலாம். அதோட வந்து ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு, இது இடியப்ப மாவு. இது வந்து ரெண்டு கப்பு கிட்டத்தட்ட வந்து நானூறு கிராமு. அதோட உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். இதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருங்காய பொடி, உப்பு, பெருங்காய பொடி, அதோட பட்டர், இது ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பட்டர். இது இது மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்ட பின்னாடி இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கிறலாம். எடுத்த உடனே தேங்காய் பாலை ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு மாவு வந்து தண்ணியாக போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த இது ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிட்டேன். இந்த தேங்காய் பால் முறுக்குக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப குடிக்காது, அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இதை ட்ரை பண்ணுங்கள்.
நம்மளுக்கு இது நல்லா சாஃப்ட் டோவாக வரணும். இப்போ ரெண்டு கப்பு தேங்காய் பாலில் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கிறேன். மீதம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் மிஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா சாஃப்டாக கலந்துக்கிறலாம். நம்மளுக்கு வந்து முறுக்கு மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு துணி ஈரமாக்கிட்டு அதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம எந்த இதில் வந்து முறுக்கு புளிய போகிறோமோ அந்த முறுக்கு உரலில் வந்து எண்ணெய் தடவிக்கிறலாம். இது மூணு கன்று உள்ள அச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு முறுக்கு புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவை கொஞ்சமாக எடுத்துக்கிறலாம். ஒரு முக்கால் பாகத்துக்கு வந்து மாவு போட்டுக்கோங்க. ஃபுல்லாக போட்டோம்னா நம்மளுக்கு முறுக்கு புளிய கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு தட்டில் எண்ணெய் தடவிட்டு இது மாதிரி புளிஞ்சிக்கோங்க. எண்ணெயை வந்து நல்லா ஊற்றி வச்சிடலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா சூடாயிட்ட பின்னாடி இந்த முறுக்கை போட்டுக்கிறலாம். ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இல்லாட்டி கலர் டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும். நான் மூணு மூணு முறுக்காக போட்டுக்கிட்டேன். அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுடலாம். நம்மளுக்கு வந்து இந்த தேங்காய் பால் முறுக்கு நல்லா ஒயிட் கலரில் தான் வரும். ஸோ கலர் வந்து ரொம்ப டார்க்காலாம் எடுத்துடாதீங்க. நல்லா வெந்துட்டும் அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிட்ட பின்னாடி எடுத்துக்கிறலாம். எனக்கு இந்த மாவுக்கு வந்து இருபது முறுக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க, அதுவும் தேங்காய் பால் முறுக்கு. Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.